அனைவருக்கும் என்னுடைய மூகாம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்கள். ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm ஸ்வாகா. நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் வந்து வக்கரமாகக்கூடிய சனீஸ்வர பகவான் சில ராசிகளுக்கு சிறப்பு, சில ராசிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எச்சரிக்கை அப்படிங்கிற அமைப்பில் இருக்குது. பொதுவாக சனி வக்கரம் ஆயிடுத்து அப்படின்னா சில பேருக்கு மந்தம், சில பேருக்கு யோகம், இது ரெண்டு தான் பண்ணும். அதாவது நல்லா போயிட்டு இருக்கிற ஒரு ஆள் வந்து பார்த்தீங்கன்னா சடனாக வந்து தன்னுடைய இயல்பு நிலையை மாற்றுவது. அப்போ இது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நேர்மறை பலன்கள் எல்லாம் எதிர்மறையாக மாறுவதும், அதே போல் சில பேருக்கு அந்த எதிர்மறையாக இருக்கக்கூடிய பலன்கள் சாதகமாக இருப்பதும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானுடைய நிலையை பொறுத்து இந்த பலன்கள் வரும். சனி பொதுவாக சக்கர பயிற்சி ஆகிறதுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஆனால் ஒரு ஒரு ஜாதகத்திலுமே சுய ஜாதகத்திலுமே சனீஸ்வர பகவான் வந்து உங்களுக்கு நல்ல நிலையில் இல்லை இருந்துச்சு அப்படின்னா யோகமும், அதே உங்களுக்கு பாதகமாக பாதகஸ்தானத்திலிருந்து மறைவு ஸ்தானத்திலிருந்து உங்களுக்கு ஆறு எட்டு பன்னெண்டில் சம்மந்தப்பட்டு கிரகங்களுடைய கெட்ட பார்வை கிடைச்சிடுது அப்படின்னா கண்டிப்பாக சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நிலையிலும் இருக்கும். இதுதான் உண்மை. ஸோ அப்போ உங்கள் ஒவ்வொரு கிரகமும் உங்கள் சுய ஜாதகத்தில் எப்படி பதிக்கப்பட்டிருக்கோ அதை பொறுத்து தான் உங்களுக்கு வேலை செய்யும். அது தடுக்குதா, முடக்குதா, கெடுக்குதா, வளர்த்தி கொண்டு போதா அப்படிங்கிறத பொறுத்தா இருக்குது. அதனால் இந்த ராசி பலன்கள்லையோ பயிற்சி பலன்களையோ தயவுசெய்து நம்பிக்கிட்டு காலத்தை விரயம் பண்ணாதீங்க. அந்த மாதிரி நடக்கவே நடக்காது. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜூலை பதிமூணாம் தேதி வரை வந்து வக்கர நிலையில், அதாவது பின்னோக்கி நகரக்கூடிய ஒரு அமைப்பை தொடங்கி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஜூலை பதிமூணுல இருந்து. இந்த வக்கரநிலை சனீஸ்வர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தெட்டு நாட்கள் அப்படியே கண்டினியூ ஆகி போயிட்டு இருக்கும். அப்போது இந்த வக்கரமாக இருக்கக்கூடிய அமைப்பு வந்து மேஷம் முதல் மீனம் வரையிலான அமைப்பு வந்து சில பேருக்கு வாழ் அந்த தாக்கம் வந்து கண்டிப்பாக தெரியும். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா சில ராசிகளுக்கு வந்து கொஞ்சம் அவேர்னஸ் தேவைப்படுது. அது யாருக்கு முக்கியம், யாருக்கு வந்து பாதகங்கிறது இந்த பதிவில் நான் சொல்கிறேன். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த பன்னெண்டு ராசிகளுக்கு முதல்ல பார்க்கும்போது மேஷ ராசிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா பத்து மற்றும் பதினோராம் வீட்டில் அதிபதியான சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டாவது வீட்டில் வந்து வக்கரமாகக்கூடிய ஒரு அமைப்பு. ஸோ இவர்களுக்கு அந்த தாக்கம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், பயப்பட வேண்டாம். பிரச்சனைகள்லேருந்து நிவாரணம் கண்டிப்பாக கிடைக்க போகுது. முக்கியமாக தேவையில்லாத செலவுகள் எல்லாம் குறைப்பது வந்து பார்த்தீங்கன்னா மேஷத்துக்கு வந்து சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. ஸோ நீங்கள் கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, அந்த பொருளாதாரம் ஃபினான்ஷியலை வந்து கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுறது ரொம்ப நல்லது என்று சொல்லப்படக்கூடிய ஒரு அமைப்பாக வருது. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபம். ரிஷபத்துக்கு வந்து எப்பயுமே பார்த்தீங்கன்னா சனீஸ்வரன் யோகாதிபதி, சனி வந்து நல்லது பண்ணுவார் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் இருந்தாலுமே கூட ஒன்பது மற்றும் பத்தாவது வீட்டினுடைய அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் வந்து பதினோராம் வீட்டில் வக்கரமாகக்கூடிய ஒரு அமைப்பு. சனி வக்கர நிலையில் இந்த ராசிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ரிஷபத்துக்கு லாபம்னா இப்போ இப்போ இந்த வக்கரமாகும் போது இன்னும் கொஞ்சம் லாபத்தை கொடுப்பார். தொழில் நல்ல லாபம் கிடைக்கும். பணம் பல வழிகளில் இருந்து வரக்கூடிய ஒரு அமைப்பு. ஆரோக்கியத்தில் வந்து மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ராசிக்காரர்களாக இருக்க வேண்டியது ரிஷப ராசிக்காரர்களாக இருக்க வேண்டியது மட்டும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அதற்கு அடுத்ததாக வரக்கூடிய ராசியாக வரக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. மிதுன ராசிக்கு எட்டாம் மற்றும் ஒன்பதாம் வீட்டின் அதிபதியாக சனி பகவான் பத்தாவது வீட்டில் வக்கரமாகக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறதுனால இந்த ராசிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ கொஞ்சம் பெட்டராக இல்லை அப்படிங்கிறது ஒரு அமைப்பாக இருக்குது. மிகப்பெரிய இழப்புகள் அப்படிங்கிறது வந்து கண்ணை மூடிட்டு பிளைண்டாக இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் பண்ணாதீங்க. ஸோ அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்க அப்படின்னா போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் எடுக்க முடியாது, தடுமாறுவது அப்படிங்கிற அமைப்பில் கொடுக்கும். முக்கியமாக வேலை மற்றும் தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா காசை கொடுத்து வேலை செய்கிறது, தொழிலில் வந்து விரிவாக்கம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு தொழிலில் முதலீடு போடுவதுங்கிறது மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. வியாபாரிகளுக்கு வியாபாரத்தை வந்து கொஞ்சம் மந்தமாக்கி கொடுக்கறதுனால கொஞ்சம் ஸ்லோ அண்ட் பிக்கப்பாக இருக்கும். இந்த ஒரு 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 ஹண்ட்ரட் தேர்ட்டி டேஸ்க்கு மட்டும்தான், பயப்பட வேண்டாம். அதுக்கு அடுத்ததாக கடகராசி. கடகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் மற்றும் எட்டாவது வீட்டின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் வந்து ஒன்பதாம் வீட்டில் வக்கரமாகக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறதுனால சுமாராக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான், பெருசாக ஒன்றும் இல்லை. ஆன்மீகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஆர்வத்தை தூண்டி விடக்கூடிய ஒரு அமைப்பு. அதிர்ஷ்டத்தை நம்பி எதையும் செய்யாதீங்க. இது வந்துடும் அது வந்துடும், இந்த குருட்டு நம்பிக்கையில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, ஷேரில் போடுறேன், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன், வருமானத்தை இரட்டி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு தயவுசெய்து எதுவும் பண்ணாதீங்க. கண்டிப்பாக உழைப்பால் மட்டுமே வெற்றி அப்படிங்கிறது மட்டும் மனதில் வைத்துக்கணும். உழைப்புக்கேற்ற ஊதியம் ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்டு. அதனால் உழைப்பை மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். பிளானிங்கை சரியாக வச்சுக்கோங்க. அதே மாதிரி நம்ம உழைப்புக்கு தகுந்த வருமானம் தான் நம்ம வாழ்க்கையில் உயர்த்துங்கிறத மனதில் வைத்துக்கொண்டு கடகராசிக்காரர்கள் செயல்படுங்கள். எதையும் நம்பிக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருக்காதீங்க, அதிர்ஷ்டத்தை நம்பி உட்காந்துட்டு இருக்காதீங்க. சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆறு மற்றும் ஏழாம் வீட்டின் அதிபதியான சனி பகவான் வந்து எட்டாம் வீட்டில் வந்து வக்கரமாகக்கூடிய ஒரு அமைப்பாக வரதுனால இதனால் வந்து ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிம்மத்துக்கு பொறுத்தவரை கொஞ்சம் பெட்டராக இல்லாத ஒரு அமைப்பு. ஸோ சொல்லப்போனால் இந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த முடிஞ்சு போன பிரச்சனைகளை இது கிளப்பி விடுறது, ஒரு பிரச்சனையை போட்டால் இன்னொரு பிரச்சனையை வந்து உருவாக்கி விடுறது, இந்த மாதிரி இருக்கும். ஸோ அதனால் சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா அந்த டென்ஷன் அப்படிங்கிறத விட்டுருங்க. அதே மாதிரி நியூட்ரலாக போயிருங்க. ரொம்ப அதிகமாக வந்து பொசசிவ்னஸ் ஆகி ஓவராக வந்து டிப்ரெஷன் ஆகிறதெல்லாம் வேண்டாம். பொறுமையை கடைபிடிக்கணும் என்பது தான் விதி. பொதுவாக சிம்மத்துக்கு வந்து கடனில் அந்த சனி நல்லா இல்லை அப்படின்னா நீங்கள் எதை கடைபிடிக்கணும் அப்படின்னா பொறுமையை மட்டும் விடக்கூடாது. மிக முக்கியமானது. தேவையில்லாமல் வாயை கொடுத்து வம்பலை மாட்டிக்கிட்டே அவஸ்தைப்படாதீங்க. ஓவர் லூஸ் டாக் பேசாதீங்க. ஓவர் கமிட்மெண்ட் கொடுக்காதீங்க. நான் இதை செஞ்சு கொடுக்குறேன் அதை செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி தயவு செய்து பண்ணாதீங்க. யாருக்கும் கடனை கொடுக்காதீங்க. யாருக்கும் வந்து ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. யாருக்கும் நகை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பஞ்சாயத்து விஷயங்களில் உள்ளே போகாதீங்க. சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு ஒரு கிட்டத்தட்ட வந்து நாலு மாதத்துக்கு கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அடுத்தது கன்னி. கன்னிக்கு பொறுத்த வரைக்கும் ஐந்து மற்றும் நான்காவது வீட்டின் அதிபதியான சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாவது வீட்டில் வக்கரமாகக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறதுனால இந்த ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மத்தியம பலன் தான், பெரிய அளவுக்கு இல்லை. பணப்பிரச்சனைகள் கொஞ்சம் அழுத்தம் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். வாழ்க்கை துணையுடன் கொஞ்சம் உறவு கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கும், இம்சை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா கன்னியில் வந்து பொறுத்தவரைக்கும் இந்த சுக்க கன்னி ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிரனுடைய அமைப்பு வந்து சரியில்லாமல் இருக்க அமைப்பாக இருக்கிறதுனால சரியில்லாமல் இருக்கும். நீசமும் ஒரு கூட வருதா, பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இவர்கள் வந்து இந்த பொருளாதாரத்தை கடைபிடிக்கணும் அப்படின்னா சம்சார சாகரத்தை கரெக்டாக கடைபிடிக்கணும். இது ரெண்டில் ஏதாவது ஒன்று கரெக்டாக கொண்டு வரணும். ஒன்று பொருளாதாரத்தை கடைபிடிச்சா உறவு முறைகளில் பிரச்சனை, மனைவியுடன் பிரச்சனை, மனைவியுடன் கரெக்டாக உறவு கொண்டு வந்தால் பொருளாதாரத்தில் பிரச்சனை. இது ரெண்டில் ஏதாவது ஒன்று இந்த சுக்கிரன் வந்து ரெண்டுமே பண்ண சுக்கிரன் ரெண்டுத்துக்குமே பாலியலுக்கும் உண்டு கழுத்தரத்துக்கும் உண்டு. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கேர் பண்ணுறது ரொம்ப அவசியம் அப்படிங்கிறது இருக்குது. தயவு செய்து லூஸ் டாக் விடாதீங்க, அனாவசிய வார்த்தைகளை விடாதீங்க, தேவையில்லாத விஷயங்களில் இன்வால்வ் ஆகாதீங்க.
அதே போல் புறம் பேசாதீங்க, இது விட்டுருங்க. இதெல்லாம் வந்து கன்னிராசிக்காரர்களுக்கு ரொம்ப பேசப்படக்கூடிய ஒரு அமைப்பு. வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அப்படியே இந்த நெருக்கடிக்குண்டான ஒரு காலகட்டம். ஏன்னா சனி வக்கரமாகும்போது என்ன ஆகுது அப்படின்னா, இவங்களுக்கு சனி நல்லா இல்லை அப்படின்னா கண்டிப்பாக கன்னிராசிக்காரர்கள் கொஞ்சம் அமைதியாக இருப்பது நல்லது. ஒரு நாலு மாத காலம் கொஞ்சம் அமைதியான வாழ்க்கையை நகர்த்த பாருங்கள். இம்சைகள் நாலு பக்கம் வந்தாலும் கூட பயப்பட வேண்டாம். நிதானமாக காலத்தை கடந்தாவே போதும். வெற்றிகள் கண்டிப்பாக உங்களுக்கு கொண்டு பயப்பட வேண்டாம். அடுத்தது துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாலாம் மற்றும் ஐந்தாம் வீட்டின் அதிபதியாக சனி பகவான் ஆறாம் வீட்டில் வக்கரமாகக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறதுனால இந்த ராசிகளுக்கு சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். எதிரிகள் மீது ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஒரு காலகட்டம். பல வழிகளில் இருந்து பணம் தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. உடல் ரீதியாக நல்ல முன்னேற்றம் கண்டிப்பாக உண்டு. சொத்து விஷயங்களில் நல்ல வெற்றி கிடைக்க போகுது. ஸோ துலாம் ராசிக்காரர்களுக்கு பாசிட்டிவாக இருக்க, பயப்படணுங்கிற அவசியம் இல்லை. அதற்கடுத்ததாக விருச்சிக ராசிக்காரர்கள். விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மூன்று மற்றும் நான்காம் வீட்டின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் ஐந்தாம் வீட்டில் வக்கரமாகக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறதுனால இந்த ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் இந்த காலகட்டம் கொஞ்சம் ப்ரெஷரைஸ்டு காலம்னு பேர். கொஞ்சம் ப்ரெஷரை கொஞ்சம் அதிகப்படுத்தி கொடுக்கும். தொழிலையும் ப்ரெஷர் அதிகம் பண்ணி கொடுக்கும். அதே போல் கொஞ்சம் நெருடலை ஏற்படுத்தி கொடுக்குறது, ஹெல்த்தை டிஸ்டர்ப் பண்ணுறது, தூக்கத்தை டிஸ்டர்ப் பண்ணுறது, இது மாதிரிலாம் பண்ணும். வாழ்க்கையில் சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய அமைப்பு. எதிர்பார்த்த லாபம்ங்கிறது பெருசாக கிடைக்காது, பயப்பட வேண்டாம். பண பிரச்சனைகளை கொஞ்சம் சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். கொஞ்சம் நெருடல் நெருக்கடிகள் இருக்கும், பயப்படாதீங்க, அதெல்லாம் ஓவர் கம் பண்ணி வந்துடுவீங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, எதுக்கும் போது தாம் தூம்னு ஆடிடக்கூடாது. ஸோ அதுக்கப்புறம் என்ன ஆகுன்னா, நமக்கு ஒரு நெருக்கடி வரும்போது அதுதான் நம்மளை காப்பாற்றும். அதை நீங்கள் கெட்டியாக பிடிச்சி வச்சுக்கணும். ஸோ அதுக்கடுத்ததாக வரக்கூடிய ராசி தனுசு ராசி. தனுசு ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் வீட்டு மற்றும் மூன்றாம் வீட்டினுடைய அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் நான்காம் வீட்டில் வக்கரமாகக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறதுனால இந்த ராசிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நன்றாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இதுக்கு மேலே லாபம் கிடைப்பதற்குண்டான ஒரு காலகட்டம். பொதுவாக தனுசை பொறுத்த வரைக்கும் ஃபோக்கஸ்டு மைண்டு, பிளானிங் கரெக்டாக இல்லை அப்படின்னா கண்டிப்பாக ஜெயிக்க முடியாது. நல்ல பேர் வாங்கணுங்கிறதுக்காக ஊராருக்கெல்லாம் நல்லது பண்ணிட்டு நம்மளை நம்ம தாழ்த்திக்கிறதுங்கிறது எந்த வகையிலும் பிரயோஜனம் இல்லை. வீட்டில் பட்டி போட்டுட்டு ஊருக்கெல்லாம் நல்லது செய்கிறங்கிற பேசுறதுல, சித்தாந்தம் பேசுறதுனாலையோ பேர் வாங்குறதாலே பட்டம் வாங்குறதுனாலே பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிறத மட்டும் உணர்ந்து செயல்பட வேண்டிய தனுசு ராசிக்காரர்கள் உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். நிதி ரீதியாக சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். பல வழிகளில் பணம் வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. அப்படிங்கிறதுனால பிளானிங்கை வந்து கரெக்டாக செயல்படுத்தணும். பணம் வரக்கூடிய வா அமைப்பு இருக்குது. பட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தொழிலை கொஞ்சம் விரிவாக்கம் செய்வதற்கோ இன்வெஸ்ட்மெண்ட் செய்வதற்கோ அதே போல் ஷேர் ஷேரில் அதாவது பார்ட்னர்ஷிப்பில் எடுத்து பண்ணுறதுக்கோ இதெல்லாம் கொஞ்சம் உங்கள் சுயஜாதகத்தில் அந்த கிரகத்தினுடைய பலம் நல்லா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக தாராளமாக பண்ணலாம். அதுக்கடுத்து மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஒன்று மற்றும் ரெண்டாம் வீட்டினுடைய அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் மூன்றாம் வீட்டில் வக்கரமாகக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால சிறப்பான பலன்களை இவங்க கண்டிப்பாக பெற போகிறாங்க. இதுக்கு மேலே மெல்ல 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 ஸ்டெப்பப் போயிட்டே இருக்கும். சனி வக்கரமாக இருந்தாலும் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். கடின உழைப்புக்கு உண்டான பலன் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஆரோக்கிய விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. பொதுவாக மகரத்துக்கு பொறுத்த வரைக்கும் எல்லாமே நான் செஞ்சுட்டேன், எல்லாமே நல்லது பண்ணிட்டேன், பட் எனக்கு யாரும் நல்லது பண்ணல அப்படின்னு சொல்லி புலம்பிட்டு இருக்கக்கூடிய ஒரு கேஸாக நிறைய பேர் இருப்பாங்க. பொதுவாக மகரங்கிறது இந்த பாப்புலேட்டட்னு சொல்லக்கூடிய பீப்புள் பீப்புள் ஓரியன்ட், ஜனங்களுடைய தொடர்புள்ள ஒரு கிரகமாக இருக்கிறதுனால எல்லாருக்கும் நான் நல்லது பண்ணுறேன், எனக்கு ஒரு பிரச்சனை யாரும் வரமாட்டானா, ஹண்ட்ரட் பர்சன்ட் வரமாட்டான். நீ திருந்தணும், உன்னை நீ மாற்றிக்கணும், உன்னை நீ மாற்றிக்கொள்ளும் போது உன் வாழ்க்கை மாறுங்க என்பதை உணர்ந்து நீங்கள் செயல்படும் பொழுது கண்டிப்பாக மகர ராசிக்காரர்கள் வெற்றிகள் வரும். அடுத்தவர்களை புறம் பேசுவதனால் உங்கள் வாழ்க்கை மாறப்போவதில்லை. உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள், நிச்சயமாக வெற்றி உண்டு. அடுத்தது கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பன்னெண்டு மற்றும் ஒன்றாம் வீட்டின் அதிபதியாக சனி பகவான் ரெண்டாம் வீட்டில் வக்கரமாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கிறதுனால இந்த ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் இந்த பிரச்சனைகள் எல்லாம் முடிவுக்கு வரப்போகுது. சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய அனுகிரகத்தால் இந்த நிதி விஷயங்கள் முன்னேற்றம் ஏற்படுற ஒரு காலகட்டம், தொழில் ரீதியான சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. ஸோ கும்பராசிக்கும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல அமைப்பு. பட் ஹெல்த்தை நீங்கள் நல்லா பார்த்துக்கணுங்கிறது விதியாக வருது. அதுக்கடுத்து மீனராசிக்காரர்கள். மீனராசிக்காரர்களுக்கு பதினொன்று மற்றும் பன்னெண்டாம் வீட்டுக்கு அதிபதியான சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா முதல் வீட்டில் வக்கரமாகக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால சிறப்புகள், பொருளாதாரம், அதே சமயம் வந்த பொருளாதாரத்தை தே அது வந்து சரியான முறையில் உபயோகப்படுத்துவது அப்படிங்கிறது ரொம்ப மிக முக்கியம். இல்லை அப்படின்னா விரயமாகக்கூடிய ஒரு காலகட்டம். ஏன்னா பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சனியாக வரும்போது பதினொன்றாம் வீட்லேயும் அமைப்பாக இருக்கிறதுனால கொஞ்சம் வந்த காசை தக்க வைக்கிறது, எதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், எதில் நான் செயல்படுத்தணும், எதில் நான் செயல்படுத்தக்கூடாதுங்கிறத தெளிவு வேணும். அதே போல் குடும்ப விஷயங்களில் ஒரு ரிஸ்க் எடுக்கிறதையும் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக தவிர்த்துருங்க. நான் வீடு கட்ட போகிறேன், அதே மாதிரி குடும்பத்துக்கு பெரிய லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறேன் அப்படிங்கிற விஷயத்தில் கடன் வாங்கி பண்ணுறதை மட்டும் தயவு செய்து நிறுத்துருங்க. பொதுவாக வந்து மீனத்தை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா அதிபதி குரு பகவான் இருக்கிறதுனால கொஞ்சம் ஸ்டெப்பாக பொருளாதார ஒன்று ஒன்றா தான் ஒன்று ஒன்றா தான் நீங்கள் வந்து படிப்படியாக தான் மேலே வர மாதிரி அமைப்பு கொண்டு வரும். ஏன்னா இவங்க சடனாக எல்லாமே பண்ணிவிட்டு கடைசியில் வந்து என்ன பண்ணுறது, நான் எல்லாம் செஞ்சேன் சார், எல்லாம் பண்ண கடைசியில் ஒன்றுமே இல்லாமல் நிற்கிறேன் நான், எனக்கு எதுவுமே கையில் சேர மாட்டேங்குது, எவ்வளோ காசு வந்தால் சம்பாதிக்க சம்பாதிக்க முடியல, வந்ததும் போய்கிட்டே இருக்குது அப்படிங்கிற ஒரு மனநிலையில் பேசக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. எல்லாது பண்ணுறேன், எல்லாமே செய்கிறேன், பட் எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குதுங்கிற கொஷினுக்குள்ளே புலம்பிகிட்டு இருக்கக்கூடிய ஆளுங்களாக இருப்பாங்க. ஸோ மீனத்தை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்கள் மாற்றணும். இப்போ சொல்லக்கூடிய அத்தனை பன்னெண்டு ராசிகளுக்குமே உங்கள் சுயஜாதகத்தில் சனி பகவானுடைய நல்ல நிலை நல்லா இருந்தால் மட்டுமே நல்ல பலனை மட்டும் வழங்குங்கிறது மட்டும் வச்சுக்கோங்க. இது நான் சொல்லக்கூடிய இது கோச்சார பலன்கள் மட்டுமே. உங்கள் சுயஜாதகத்தில் சனீஸ்வர பகவானுடைய நிலை நல்லா இருந்துச்சுன்னா அப்படின்னா சிறப்பான பலன்களையும், சப்போஸ் உங்களுக்கு மறைவு ஸ்தானங்கள்லையும் பாதக ஸ்தானத்திலையும் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது எவ்வளோ பெரிய நல்ல கிரகங்களாக இருந்தாலும் கண்டிப்பாக நல்ல பலன்களை தராது. வெட்டியாக நீங்கள் வந்து யூடியூப்பில் கேட்குறதையும் வந்து வெளியில் கேட்குறதையும் வச்சுக்கிட்டு தயவு செய்து அந்த மாதிரி ஆசை வார்த்தைகள் போய் விழாதீர்கள். ஆசை வார்த்தைகள் என்றைக்குமே கிரகங்கள் வேலை செய்யாது. உங்கள் சுய சு ஒவ்வொரு சுய ஜாதகத்திலுமே கிரகங்கள் எப்படி பதிக்கப்பட்டிருக்கோ அதை பொறுத்தான் உங்களை எடுத்துக்கொண்டு உங்களுக்கான பலன்களை வாரி வழங்குமே தவிர வெறும் ராசி பலன்களால் பயிற்சி பலன்களால் உங்களுக்கு எந்த வித மாற்றங்கள் பெருசாக நடந்துராதுங்கிற மட்டும் மனதில் வைத்துக்கொண்டு அடுத்த பதிவில் வேற ஒரு பதிவை பற்றி சிறப்பாக பேசுவோம். கிட்டத்தட்ட ஒரு வாரமாக நம்ம வந்து மண்டல பூஜை அபிஷேக பூஜைகள் இருந்ததுனால வீடியோக்கள் தொடர்ந்து கொடுக்க முடியல. அடுத்தடுத்து இனிமேல் தொடர்ந்து பதிவுகள் வரும். சிறப்பான விஷயங்கள் நம்ம நிறையா தொடர்ந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். நற்பவி நல்லதே நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமஹ.